ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இன்று இந்த varahi உன்னுடைய மனதிற்கு நிறைவான ஒரு செய்தியினை கொண்டு ஓடோடி வந்துள்ளேன். உன்னை விரும்புகின்ற உறவு ஒன்று உன்னை தேடி வரப்போகின்றது. இந்த varahi ஒரு பொழுதும் பொய் உரைக்க மாட்டாள். நமக்கான நல்ல விஷயங்களைத்தான் சொல்வாள் என்று நீ நம்புவது உண்மை என்றால் நிச்சயமாக என் குழந்தை இன்று நீ என் வாக்கினை கேட்டு விடுவாய். என் குழந்தையே, இங்கு பல நாட்களாக நீ விரும்பிய உறவு உன்னை தேடி வரவில்லை. நீ ஆசைப்பட்ட விஷயங்கள் எதுவும் நடக்கவில்லை. நிரந்தரமான உறவு என்று எதுவும் இல்லை என்று எண்ணி வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய் அல்லவா? ஆனால் உன்னை விரும்புகின்ற உறவு ஒன்று இருக்கும் என்று நீ ஒரு பொழுதும் எதிர்பார்த்ததில்லை. ஆனால் உன் varahi நான் அதனை கண்டு கண்டு கொண்டேன். உன் வாழ்க்கையில் உன்னை விரும்புகின்ற உறவு ஒன்று இருக்கிறது. அந்த உறவை நான் கண்டு கொண்டதனால் தான் உன்னிடத்தில் இதனை சொல்லிவிட வேண்டும் என்று வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் தனக்கான உறவு என்று ஒன்று இருந்துவிட்டால் அதை விட சந்தோஷம் வேறு என்ன இருக்க முடியும்? நீ விரும்புகின்றாய் என்று சொல்வதை விட உன்னை விரும்புகிறார்கள் என்று சொல்வதில் எத்தனை மகிழ்ச்சி இருக்கின்றது என்று பார்த்தாயா? நம்மையும் ஒருவர் விரும்புகின்றாரே, நாம் செய்கின்ற விஷயங்களையும் ஒருவர் ஏற்றுக்கொள்கின்றாரே, நாம் நம் மீது அன்பு வைக்க ஒரு உறவு இருக்கின்றதா என்று எண்ணி என் குழந்தை நான் சொல்லும் பொழுதே உன்னுடைய மனமானது சிலிர்த்து போது. உண்மைதானே? இல்லை என்று சொல்லக்கூடாது. இந்த varahi இன்று உனக்கு இந்த விஷயத்தை சொல்ல வந்ததற்கான காரணம் இதுதான். மனம் முழுக்க தனக்கென்று யாரும் இல்லை, தன்னை யாருக்கும் பிடிக்கவில்லை, தனக்கு யார் மனதிலும் இடம் பிடிக்கின்ற தகுதி இல்லை என்று உன்னை நீயே தாழ்த்தி கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய தகுதி என்னவென்று நீ அறிந்திருக்கவில்லை. ஆனால் உன்னை விரும்புகின்ற அந்த உறவுக்கு அது புரிந்துவிட்டது. உண்மையாகவே உனக்கு என்ன தகுதி இருக்கின்றது என்று தெரியுமா? தனக்கென்ற வாழ்க்கையில் ஒரு உறவு இருந்தால் அவர்களை உண்மையாக நேசிக்கின்ற மனதை மனது இருக்கின்றது. ஒரு பொழுதும் பொய்யுரைக்க வேண்டும் என்ற எண்ணம் உனக்குள் இல்லை. என்ன நடந்தாலும் நம்மை நம்பியவர்களை நாம் கைவிட்டு விடக்கூடாது என்கின்ற எண்ணம் உனக்குள் இருக்கின்றது. இப்படி இவையெல்லாம் உனக்குள் இருக்கும் பொழுது என் குழந்தை வேறு எந்த ஒரு விஷயங்களை பற்றியும் நீ சிந்திப்பது கிடையாது. உன்னை நம்பியவர்களுக்கு ஒரு நாளும் துரோகம் இழைக்கக்கூடாது. உன்னை நம்பி உன்னோடு பழகுபவர்களை ஒரு நாளும் கைவிட்டு விடக்கூடாது என்பது போன்ற எண்ணங்களைத்தான் முழுக்க முழுக்க உனக்குள் இருந்து கொண்டிருக்கின்றது. இப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை, உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு உறவை கிடைப்பது என்பது அவர்கள்தான் கொடுத்தது வைத்தவர்கள். உன்னை போன்ற ஒருவர் கிடைக்கிறார் என்றால் நிச்சயமாக அவர்கள்தான் அதற்கு கொடுத்து வைத்திருக்கின்றார்கள். உண்மையான அன்பு என்பது இங்கு யாருக்கும் எளிதில் கிடைத்து விடுவதில்லை.
உனக்கு அது கிடைக்கிறது என்றால், உன் வாழ்க்கையில் உனக்கு அது கிடைத்திருக்கிறது என்றால், நிச்சயமாக என் குழந்தை நீ மிகவும் கொடுத்து வைத்த குழந்தை என்று சொல்வதை விட நீ கிடைத்ததற்கு அவர்கள் தான் கொடுத்து வைத்தவர்கள். உன்னை ஒருவர் எப்படி நிராகரித்தாரோ அதுபோல நீயும் அவர்களை நிராகரித்து விடக்கூடாது. நிராகரிப்பவனுடைய வழி வழி என்னவென்று உனக்கு தெரியும் அல்லவா? நிராகரிப்புகள் எத்தனை வேதனைகளை கொடுக்கும் என்று உனக்கு தெரியும் அல்லவா? அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை, ஒரு நாளும் நீ நிராகரிப்புகளை கண்டு மயங்காமல் யாரையும் நீ நிராகரிக்காமல் இருக்க வேண்டும். இந்த varahiயினுடைய வாக்கினை கேட்கும் பொழுது ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீ தெளிவாக நினைவில் வைத்துக்கொள். என் குழந்தையே, வாழ்க்கையில் உன்னை விரும்புகின்ற ஒரு உறவு உன்னை தேடி வருகின்ற நேரம் நீ உன்னுடைய மனதில் தெளிவாக இருந்துவிடு. அவர்களுடைய வார்த்தைகளை செய்து விடாதே. அது மட்டுமல்ல, என்ன நடந்தாலும் அவர்களோடு எப்பொழுதும் நீ துணையாக இருக்க வேண்டும். நிரந்தரமான உறவு அல்லது உன்னை விரும்புகின்ற உறவு என்பது வாழ்க்கை துணை, அதாவது கணவன் அல்லது மனைவியாகத்தான் வர வேண்டும் என்று நினைக்காதே. என் குழந்தையே, நல்ல நட்பாக உன்னோடு தொடர்ந்து வரலாம். உடன்பிறவாக சகோதர சகோதரிகளாக உன்னோடு தொடர்ந்து வரலாம். அவர்களுக்கு உன்னுடைய அன்பு வெகுவாக பிடித்திருக்கிறது என்றால் அதை ஒரு நாளும் நீ தவிர்த்து விடக்கூடாது. சரி அம்மா, உன் வாழ்க்கையில் எந்த உறவுமே வரவில்லையே, எப்படி நீ சொல்கின்ற விஷயங்களை நான் நம்புவது? நிரந்தரமான உறவு என்று எதுவும் இல்லையே என்று நீ சொல்வாய். ஆனால் என் குழந்தையே, உன்னை விரும்புகின்ற ஒரு உறவு, உன்னுடைய அன்பினை நேசிக்கின்ற ஒரு உறவு உன்னை தேடி நிச்சயமாக வந்து கொண்டிருக்கின்றது என்று அம்மா தெளிவாக சொல்லிவிட்டு, அதையும் மீறி வரவில்லை என்றால் என் குழந்தை இந்த varahiயானவள் என்னை நீ ஏற்றுக்கொள்ள வேண்டும். உன் மீது அன்பு வைத்து உன்னை தேடி வருகின்ற இந்த varahiயை ஒரு நாளும் நீ உதாசீனம் செய்து விடாதே. உன்னை எனக்கு இந்த உலகத்திலேயே மிகவும் அதிகமாக பிடிக்கும். இருக்கின்ற எல்லா விஷயங்களும் எனக்கு மிகவும் பிடித்த ஒரு விஷயம் என்றால் அது என் குழந்தை உன்னுடைய மனதுதான். உன் மனதிற்குள் இருக்கின்ற எண்ணங்கள் வேறு யாராலும் அத்தனை எளிதில் புரிந்து கொள்ள முடியாது. ஆனால் இந்த varahi என்னால் அதை புரிந்து கொள்ள முடியும். எத்தனை ரகசியத்தை கொண்ட குழந்தை தெரியுமா? எத்தனையோ கஷ்டங்களையும் சோதனைகளையும் இந்த வாழ்க்கையில் கடந்து வருகின்ற குழந்தை அல்லவா? என்ன நடந்தாலும் யார் மனதையும் காயப்படுத்தி விடக்கூடாது என்று நினைக்கின்ற குழந்தை அல்லவா? என்ன நடந்தாலும் எத்தனை சோதனைகள் வந்தாலும் நாம் இந்த வாழ்க்கையில் அதையெல்லாம் தாண்டித்தான் வர வேண்டும் என்று நினைக்கின்ற குழந்தை அல்லவா?
இரக்கம் என்கின்ற வார்த்தைக்கு மறுபெயர் உன்னைத்தான் சொல்ல வேண்டும். உன்னிடத்தில் இல்லை என்றாலும் அடுத்தவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்ற குழந்தை, ஒருவேளை உன்னிடத்தில் மற்றவர்களுக்கு உதவிகளை செய்யக்கூடிய தன்மை இல்லை என்றால் அதை நினைத்து நீ கண்ணீர் வடித்திருக்கின்றாய். எதற்காக தாயே என்னை இப்படி படைத்து விட்டாய்? என்னிடத்தில் உதவி கேட்கின்றவர்களுக்கு கூட என்னால் எதுவும் செய்ய முடியவில்லை என்று சொல்லி என் குழந்தை நீ என்னிடத்தில் அந்த அளவிற்கு வேதனைப்பட்டிருக்கின்றாய். உன்னுடைய வேதனைகளுக்கு எல்லாம் தீர்வாகத்தான் இனி உன் வாழ்க்கையில் உன் குணத்திற்கு ஏற்ப பல நல்ல விஷயங்கள் நடக்கப் போகின்றது. அதில் மு முதலாவதாக உன்னுடைய குணத்தை புரிந்து கொண்டு, உன்னுடைய வாழ்க்கையில் நீ செய்த அத்தனை நல்ல விஷயங்களை புரிந்து கொண்டு, நிச்சயமாக உன்னை நேசிக்கின்ற உறவு உன் வாழ்க்கையில் வரும். இரண்டாவதாக என் குழந்தையே, நீ இத்தனை நாட்கள் பட்ட கஷ்டங்களுக்கும் உனக்கு தீர்வு கிடைக்கும். நல்ல நேரம் உன் வாழ்க்கையில் ஆரம்பித்து விட்டதை உன்னால் புரிந்து கொள்ள முடியும். எதுவெல்லாம் இந்த வாழ்க்கையில் நமக்கு எதை செய்து கொடுத்தது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, எத்தனை பேருக்கு எத்தனை பேருக்கு இந்த வாழ்க்கையில் இந்த பாக்கியம் கிடைக்கும்? எல்லோருக்கும் கிடைத்து விடாத ஒரு பாக்கியம் என் குழந்தை உனக்கு கிடைத்திருக்கின்றதால் நீ ஆசைப்பட்ட விஷயங்கள், இத்தனை காலமும் இழந்த விஷயங்கள் என்று எல்லாமும் உன்னை தேடி வரப்போகின்றது. நிதானத்தை நீ நினைத்ததை எல்லாம் நீ நிச்சயமாக அடையத்தான் போகின்றாய். இதற்கு மேலும் இந்த varahi உன்னை இப்படியே விட்டுவிடுவேன் என்று எண்ணிவிடாதே. நீ மனதிற்குள் எண்ணுகின்ற உன்னுடைய நல்ல எண்ணங்களுக்கெல்லாம் இனிமேல் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் கிடைக்கத்தான் போகின்றது. நீ நினைத்த விஷயங்கள் மட்டுமல்ல, உனக்கு எது நல்லது என்று இந்த varahi எனக்கு தோன்றுகிறதோ அதையும் நான் உன் கைகளில் ஒப்படைக்க நான் போ ஒப்படைக்கத்தான் போகின்றேன். என் குழந்தையே, உன்னை தேடி வருகின்ற எந்த ஒரு உறவையும் நீ ஒரு நாளும் உதாசீனம் செய்யாமல் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற அத்தனை நல்ல விஷயங்களை நீ சரியாக பெற்றுக்கொள்ள தயாராக இருந்துவிட்டால் போதும். எல்லாமே உன் வசமாக மாறிவிடும். யார் என்ன சொன்னாலும் அதை பற்றி கலங்கி விடாதே. எத்தனை பேர் உன்னை ஒதுக்கி தள்ளினாலும் அதை நினைத்து வேதனைப்படாதே. நிச்சயமாக உனக்கென்ற ஒரு உறவு இந்த வாழ்க்கையில் இருக்கின்றது என்பதனை நீ புரிந்து கொண்டு ஒவ்வொரு செயல்களையும் சரியாக செய்ய வேண்டும். யாருமே வரவில்லை என்றாலும் உனக்காக இந்த varahi நான் இருக்கின்றேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. இந்த வராகியினுடைய ஆசீர்வாதங்கள் உன்னுடைய அனைத்து வேண்டுதல்களையும் நிறைவேற்றத்திற்கு பக்கபலமாக இருந்து உன்னுடைய அனைத்து வேண்டுதல்களையும் நான் நிறைவேற்றி தருகின்றேன்.
அம்மா உனக்காக என்ன என்ன எல்லாம் செய்ய நினைக்கின்றேன் என்பதை ஒவ்வொரு நாளும் நீ இனி இனி காணப்போகின்றாய். உனக்கான மகிழ்ச்சிகள் எல்லாம் உன்னை விட்டு உனக்கான மகிழ்ச்சிகள் எல்லாம் உன்னை வந்து சேரப்போகின்றது. உனக்கான கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாம் உன்னை விட்டு நீங்க போகின்றது. எதற்காக நீ இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டாயோ அந்த வேண்டுதல் உனக்காக நிறைவேற காத்து கொண்டிருக்கின்றது. ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் உன்னுடைய வேலைகளை நீ தொடர்ந்து செய்து கொண்டே வா. உனக்கான வெற்றி நான் உனக்கு நிச்சயமாக தருகின்றேன். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.